ஜெசபெல் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளிற்குள் காலடி பதிக்கின்றோம். இன்று இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித அன்னை திரேசாவுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. அன்னை திரேசா தன்னையே முழுமையாக இறைவனுக்கு கையளித்த ஒரு அன்னையாக இருக்கின்றார். ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர் எல்லோருக்கும் ஒரு மீட்பின் பாதையை காட்டிய ஒரு அன்னையாக இருக்கின்றார். வாழ்விழந்தவர்களுக்கு வாழ்வு உண்டு என்பதை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக, தன்னுடைய பணியின் மூலமாக உலகிற்கு எடுத்து காட்டிய, வாழ்ந்து காட்டிய ஒரு புனிதையாக எங்கள் மத்தியிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். கொல்கத்தா நகரிலே தன்னுடைய பணியின் விருட்சத்தை உலகறிய முழுமையாக எடுத்து இயம்பிய ஒரு அன்னையாக இருக்கின்றார். கிறிஸ்துவின் பணியை நான் செய்கின்றேன், நற்கருணையை ஆண்டவரிடமிருந்து சக்தியை நான் பெற்றுக்கொள்ளுகின்றேன், அவர் மூலமாக என்னுடைய பணியை நான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்ற ஒரு செய்தியை மனுக்குலத்திற்கு கொடுத்த ஒரு அன்னையாக இருக்கின்றார். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து நற்செய்தியின் மூலமாக அஞ்சாதே என்ற வார்த்தையின் மூலமாக எங்களை திடப்படுத்துகின்றார். யார் யாரெல்லாம் பயங்களோடும் பீதிகளோடும் அச்சத்தோடும் வாழ்கின்றீர்களோ அனைவருக்கும் ஆண்டவர் சொல்லுவது, அஞ்சாதீர்கள், நான் என்றும் உங்களோடு இருக்கின்றேன் என்ற அந்த உயரிய விசுவாசத்தை ஆண்டவர் எங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றார். எங்களுடைய உள்ளத்தை திடப்படுத்துகின்றார். வலுவிழந்து போன உள்ளங்களை திடப்படுத்துகின்றார். தன்னுடைய மன உறுதியை கொடுக்கின்றார். தன்னுடைய ஆவியை கொடுக்கின்றார். தன்னுடைய பாதையிலே எங்களை ஆண்டவர் அழைத்துச் செல்லுகின்றார். புனித அன்னை திரேசா மூலமாக ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை ஆசிர்வதிக்கின்றார். அன்னை திரேசா எதற்குமே அஞ்சியதில்லை. ஏனென்றால் ஆண்டவர் அன்னையோடு இருந்ததை நிரூபித்து காட்டினார். தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக நிரூபித்து காட்டினார். எல்லோருக்கும் வாழ்வு உண்டு என்ற செய்தியை கிறிஸ்துவின் மூலமாக உலகிற்கு எடுத்துச் சொன்ன அந்த அன்னையினுடைய இந்த திருவிழா நாளிலே நாங்களும் ஒடுக்கப்பட்டோரை தேடிச் செல்லவும், ஒதுக்கப்பட்டோரை தேடிச் செல்லவும், கைவிடப்பட்டவர்களை தேடிச் செல்லவும், அனாதைகளை தேடிச் செல்லவும், எங்கெங்கெல்லாம் ஆதரவின்றி எங்கெங்கெல்லாம் அன்பின்றி, எங்கெங்கெல்லாம் உதவிகளின்றி, எங்கெங்கெல்லாம் பசிப்பட்டணியோடு மக்கள் வாடுகிறார்களோ அங்கு சென்று அவர்களுடைய துயரங்களையும் அவர்களுடைய துயர்களையும் அவருடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் நீக்கும், அதிலிருந்து விடுதலையை கொடுக்கும் நல்ல உள்ளங்களாக நானும் நீங்களும் மாற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் புனித அன்னை தெரேசாவினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மரி மூலமாக திடம் கொண்ட உள்ளங்களாக விசுவாச பயணத்திலே பயணமாகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.